Ranjan, எத்தனை தடவை சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிற. உனக்கு நீயே டைம் பாம் வச்சுக்கிற. இது ரொம்ப ரிஸ்க் இல்லையா?
அதான் ரஞ்சன், எல்லாருக்கும் டார்கெட் டைம் பன்னெண்டு நிமிஷம் முப்பது செகண்ட்னா எனக்கு பன்னெண்டே நிமிஷம் தான். அதனால தான் அவுட் ஆஃப் the வே போய் ஒவ்வொரு ரேஸ்லயும் பன்னெண்டு நிமிஷத்துக்கு டைம் பாம் செட் பண்றேன். அப்பதான் வெறி வரும், சாக கூடாதுன்ற வெறி வரும். அந்த வெறியிலே வேகமா ஓட்டுவேன், ஜெயிப்பேன். Just do or die man.
மாப்பிள்ள வராரு, குறுக்க வந்துட்டியா?
சாரி.
ஆகிய திருநிறை செல்வி திலோத்தமா என்ற கன்னிகையை திருவாளர் எஸ் மகேந்தர் அவர்களின் மகனாகிய திருநரை செல்வன் ரஞ்சன் என்கின்ற வரனுக்கு கொடுத்து நிச்சயதார்த்த சுபமுகூர்த்தம் பெரியோர்களால் நிச்சயிக்கப்படுகிறது. திருமண தேதி இரு வீட்டாரின் சம்மதப்படி விரைவில் முடிவு செய்யப்படும். சுபம் சுபம் சுபம்.
விடுங்க விடுங்க, யாருனே தெரியல, விடுங்க பாவம்னா. இந்த கேட்ச்.
திலோ,
என்னப்பா,
நிச்சயதார்த்தெல்லாம் உனக்கு திருப்தியா? மாப்பிள்ளைய உனக்கு பிடிச்சிருக்கா?
நீங்க எது செஞ்சாலும் ஓகேப்பா. ஒரே ஒரு குறைதான்ப்பா.
ம், தைரியமா சொல்லு. திலோ.
நிச்சயதார்த்தத்துக்கு மேனகாக்கா இருந்திருந்தா எவ்வளவு நல்லா இருந்திருக்கும் இல்லப்பா? அப்பா, காதல்னா அவ்வளோ தப்பா?
அப்பா அப்பா கதவு திறங்கப்பா. அப்பா ப்ளீஸ். அப்பா அப்பா அக்கா பத்தி பேச்சு எடுக்க மாட்டேன்ப்பா. Believe me. காதல் கீதல் அசட்டுத்தனமா பேச மாட்டேன். காதல் தப்புதான் பெரிய தப்பு. அப்பா ப்ளீஸ், அப்பா ப்ளீஸ் வெளியே வாங்கப்பா. அப்பா என்ன மன்னிச்சிடுங்கப்பா. சத்தியமா எனக்கு பேச மாட்டேன். அப்பா காதல் தப்புதான் பெரிய தப்பு. அப்பா வெளியே
சிவா, பொண்ணுங்க மேட்டர்னாலே வில்லுங்க என்ன பாத்தியில கம்பி என்ன வச்சிருச்சு. ஆமா, அந்த லெட்டரை கொடுக்கத்தான் போறியா?
ம்.
எப்படிடா? டேய் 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 டேய், எனக்கு ஒரு வாட்டி
இருடா.
குடுறா, நானும் பாக்குறேன்.
இந்தா.
ஆ, thank you. டேய், பல்லெல்லாம் கூர் கூரா இருக்கு, நாக்கு வேற தொங்குது, வேணாம்டா நமக்கு ரிஸ்க். நீ வேணா பாரு.
என்னடா சொல்ற? டேய், நாயை பத்தி எவன்டா கேட்டான்?
நாயா?
டிஸ்பர்ஸ்.
என்னங்கடா புல்லட்டுக்கு டிரைவர் வச்சிருக்கா?
டேய் சுமார், அதான் அவங்க அப்பா.
ஓ, ஏன்பா இது வேலைக்கு ஆகாது, சிக்னல் நிற்கும் போது நேருக்கு நேர் கொடுத்துருவோமா?
அவங்க அப்பா கொடுப்பாரு, அது யார் வாங்குறது?
நீ பாதி நான் பாதி.
ஆ, ஆசை.
ஹலோ மேடம், இந்த லெட்டரை கொஞ்சம் வாங்கிக்கிறீங்களா?
டேய் போற கத்தாத, அவங்க அப்பா கேட்டுற போது. போயா டேய், இவ்ளோ கத்தியும் திரும்ப மாட்டேங்கிறா.
அவளுக்கு ஸ்பீக்கர் அவுட்ரா.
ஓய்
ஏய் நீயா ஜாகிங் வந்தியா?
பிச்சு பிச்சு. அம்மா என் கேமரா எங்க?
வாங்கிட்டு போயிருக்காரு பாலு மகேந்திரா.
யாரு?
வாடா.
திருப்பி தந்துருவார்.
மொத்தப்ப ராஸ்கல். சிட்.
ஏ தாயி, கடுதாசி தாயி, டெல்லியில இருந்து வந்து.
டேய்
ஹலோ, டெல்லியில இருந்து வந்திருக்குமா? உனக்கு தான். ஹலோ, உனக்கு தான்
லெட்டர். டெல்லி டெல்லி.
சார் போஸ்ட்.
பாருடா, திரும்பிக்கிட்டா.
ஒருவேளை எம்முஞ்சிய பார்த்துருப்பாளோ?
கூப்பிடுறா டேய்.
எப்படா கூப்பிடுறது? இங்க வாரு, கட்சி விடுற மாதிரி கூடவே வரானுங்க.
டேய் இப்ப கூப்பிடுறா. ஹலோ
ஆய் திரும்பிட்டா.
hello hello
போடுறா டேய், அப்படி சைட்ல பெட்டியை திறந்து உள்ள போடுறா, உள்ள போடு, போடுறா டேய்.
hello, letter letter.
ஏய் ஐயா ஏய், ஐயோ, பத்த வைக்கிறாடா.
அப்பா அப்பா.
Right hand. S S.
இந்த கமலம் விக்டோரியா சொன்னா சொன்னதுதான். செமஸ்டர் எக்ஸாம் சொன்ன தேதியில நடந்தே தீரும். You can go.
Okay madam.
Good morning madam.
Yes yes.
நீங்க தானே பிரின்சிபல்?
பிரஸ்ல இருந்து வர்றோம்.
நாங்க ஒரு மேட்டருக்காக பேட்டி எடுக்க வந்திருக்கோம்.
திலோத்தமா
ஆ, திலோத்தமா அமிச்சாங்க.
சொல்லுங்க.
இத பாருங்க மேடம், இந்த காலேஜ்ல படிக்கிற பொண்ணுங்க மாடர்ன் ட்ரெஸ் போடக்கூடாது, புடவை ஜாக்கெட் தான் போடணுமா? இது என்ன மேடம் முட்டாள்தனமான ரூல்?
ஜீசஸ், what
இது நாங்க சொல்லல, திலோத்தமா கேட்க சொன்னாங்க.
நான்சென்ஸ். பேட்டி கிட்டி ஒண்ணும் வேண்டாம் மிஸ்டர். புடவையும் ஜாக்கெட்டும் தான் நம்ம பாரம்பரியம். Do you follow?
But madam, Tilottama சொல்றாங்க சங்க காலத்துல புடவே இல்ல, புடவைங்கிறதே ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி தான் கண்டுபிடிச்சாங்கன்னு. நீங்க என்ன சொல்றீங்க?
சங்க காலம் என்னடா, எங்க காலத்துலயே அப்படித்தான் மேடம். எங்க பாட்டி கூட ஜாக்கெட்டே போட்டது கிடையாது.
இத பாருங்க மேடம், புடவை கட்டினா தொப்பல் தெரியும், ஸ்லீவ்லெஸ் போட்டா அக்கல் தெரியும், ஆனா மாடர்ன் ட்ரெஸ் போட்டா எதுவுமே தெரியாது.
எதுவுமே தெரியாது.
இல்ல மேடம், சுடிதார் இருக்கு, சல்வார் கமீஸ் இருக்கு, மிடி இருக்கு, ஜீன்ஸ் இருக்கு.
ஜீசஸ்!
ஜீசஸ் இல்ல மேடம், ஜீன்ஸ்.
ஜீன்ஸ வாங்கணுமா ஜிப்பா போட்டமான்னு இல்லாம ஒரு புடவை வாங்குறதுக்காக எத்தனை கடை ஏறி இறங்க வேண்டி இருக்குன்னு திலோத்தமா வருத்தப்படுறாங்க.
அது மட்டும் இல்ல மேடம், ஒவ்வொரு புடவையும் ஒவ்வொரு விதமா மெயின்டைன் பண்ணும். உதாரணத்துக்கு காட்டன் புடவை கஞ்சி போடும்போது ஜவ்வரிசியை மாவா அரைச்சு ஒரு லிட்டர் தண்ணிக்கு மூணு ஸ்பூன் மாவு போட்டு நல்லா கொதிக்க வச்சு இறக்கி யூஸ் பண்ணணும்.
Hold on.
என்னடா
என்ன மாதிரி பசங்க பக்கத்துல இருந்தாங்கன்னா பாயாசம் நினைச்சு குடிச்சிட போறாங்க. பத்திரம்.
சரி, ஜாக்கெட்னு எடுத்துக்கிட்டாலும் டக்குன்னு வாங்கணுமா தைச்சமான்னு இல்லாம தா பின்னால ஜன்னல் வைக்கிறது, முன்னால கதவு வைக்கிறது, சைட்ல மிரர் வைக்கிறது. What madam?
Madam, பாதி ஜாக்கெட்டை புடவையே மறைச்சிருது. பேஜாருப்பா அப்படின்னு நாங்க சொல்லிங்க.
திலோத்தமா சொல்றாங்க.
Tilottama, Tilottama, Tilottama. Who is that Tilottama?
Tilottama third year B B A.
Tilottama third year B B A. உடனே ரூமுக்கு வா. Tilottama third year B B A. Report to me immediately.
Prince கூப்பிட்டா ஏன் பயப்படுற? யோசி, நான் இருக்கேன்ல, union chairman.
Madam, if you don't mind, நீங்க கொஞ்சம் வெளியே இருக்கிறீங்களா?
What?
பரவாயில்ல, நீங்க உள்ளே இருங்க, நாங்க வெளியே போய்க்கிறோம். திலோத்தமா கொஞ்சம் வெளியே வரீங்களா?
Tilottama, what the hell is happening here? Ma'am, என்ன ma'am? Shut up. College union சேர்மன்னா எதுக்கு வேணாலும் வக்காலத்து வாங்குறதுன்னு அர்த்தமா? Tilottama,
Madam please, Tilottama திட்டாதீங்க. நாங்க ஒரு லெட்டர் கொடுக்கணும்.
how dare you say this?
ஆ, உங்ககிட்ட எல்லாம் கொடுக்க கூடாதுங்க, வம்பா போயிருங்க.
திலோத்தமா, இதுக்கு முன்னாடி இவங்க ரெண்டு பேரையும் உனக்கு தெரியுமா?
இவங்க ரெண்டு பேரும் பின்னால பைக்ல பைக்ல
Get up, get up, get up. Munusamy, Munusamy, Munusamy.
Why escape?
Come here. Catch them, catch them, catch them.
Yes madam. Yes madam. எங்க?
ஆளுகளை விட்டு கலாட்டாவா செய்றேன். முன்ன ஒரு வாரத்துக்கு நான் சஸ்பெண்ட் பண்றேன். You can go.
ஏய் சீக்கிரமா ஓடுறா.
எப்பா வேணாடாப்பா, போதும்டாப்பா.
டேய் வராங்கடா. டேய்
ஏப்பா சிவா, டேய், என்னால இதை தாண்டி குதிக்க முடியாதுடா.
ஆனா என்னால முடியுமே.
எப்படி?
எப்படியா?
என்ன என்னத்தடா எடுக்கிற?
இது என்னது?
சில்லற. அடப்பாவி, சில்லறை கீழே போட்டானே. ஏய் டேய், எங்கடா டேய், இதுவும் பாட்டு கத்து விட்டு போயிட்டானே. ஐயோ ஐயோ, கொஞ்சம் தூக்கி விடுங்களேன் ப்ளீஸ்.
ஏய் நில்லு, ஏய் ராஸ்கல், பாத்துக்கிட்டியா?
இந்தா அங்க கீழே கூடாதா சொல்லிவிட்ட. மஞ்சரி நீயும்
ஐயோ, என் கேமரா எங்க?
தர்றேன். ஆனா நான் தப்பிச்சு போக ஹெல்ப் பண்றீங்களா?
பிச்சு பிச்சு.
எங்க ஓட பாக்குற?
ஏய் முனுசாமி, குருசாமி போய் குனிங்க.
பாப்பா இவன்
யூனியன் சேர்மன் நான் சொல்றேன், நீங்க போய் குனிங்க. ம்.
Thank you Manjari. Girls கொஞ்சம் கேப் கொடுங்க, நான் போய்க்கிறேன். வாங்கப்பா, சீக்கிரம் வாங்கப்பா. அவன் பெரிய படி, நீ சின்ன படி, அப்படிதான். இன்னும் ஒரு படி இருந்தா தேவையில்ல. பிரின்சி வருவாங்களா? அவ்வளவுதான், போதும்.
ஓய், என் கேமரா எங்க?
வச்சிருக்கிறேனே அடகு கடையில. செயின் அஞ்சந்த அடகு கடை, சவுகார்பேட்டை, சென்னை ஒன்று, four double zero double zero triple zero. Bomb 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 bomb.
ஏய் ஏய் ஏய், இடியட்ஸ், ஷிட்.